Hi friends, இன்றைக்கி பலாப்பழம் அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னடா இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஒரு பலாப்பழம் வந்து மூணு நாள் ஆகுதுங்க. நாகர்கோயிலிருந்து எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு கொடுத்து விட்டாங்க. சரி இன்றைக்கி கட் பண்ணலாம் நாளைக்கு கட் பண்ணலான்னு பார்த்தா அது மூணு நாள் ஆயிடுச்சுங்க வீட்டுக்கு வந்துட்டு. அந்த பலாப்பழத்தை வந்து எப்படி கட் பண்ணலாம், ஃபஸ்ட் டைம் முழுசாக பலாப்பழம் வாங்கியிருக்கிறீங்கன்னா எப்படி கட் பண்ணலாங்கிற வீடியோ வந்து போட்டிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பலாப்பழம் எடுத்துட்டோம். இதை வந்து ஃபஸ்ட்டு கையில் வந்து நல்லா தேங்காய் எண்ணெய் தடவிட்டு தான் கட் பண்ணணுமா. ஏன்னா இதுக்குள்ளே இருந்து பால் வரும், அதனால கையிலெல்லாம் ஒட்டிக்கும். அப்படிங்கிறதுனால தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா தடவிட்டு இப்போ நம்ம கட் பண்ண போகிற கத்திக்கும் வந்து தேங்காய் எண்ணெய் நல்லா தடவிடுங்க. இப்போ கொஞ்சம் தூரம் கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இடையில ஒரு டைமும் தடவிக்கிங்க. ஏன்னா வந்து நான் ஃபஸ்ட் டைம் தடவாம விட்டுட்டேன். கத்தியில் நல்லா பால் வந்து ஒட்டிருச்சு. அப்படி பால் வந்து நிறைய ஒட்டிருச்சு அப்படின்னாலும் நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு கத்தி கழுவுனிங்கன்னா அந்த பால் வந்து வந்துடுது. இப்போ பாருங்கள், நானும் இந்த பக்கம் திருப்பி அந்த பக்கம் திருப்பி அப்படியே மெதுவாக ரெண்டாக கட் பண்ணியாச்சு பலாப்பழத்தை. வீடியோ வந்து பார்த்துட்டு தாங்க நானும் கட் பண்ணேன் யூடியூப்பில் மற்றவங்க வீடியோலாம். பட் பார்க்குறக்கு ஈஸியாக இருந்துச்சு. பட் ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம செய்யும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்போ பாருங்கள், நானும் ரெண்டு மூணு டைம் விட்டு விட்டு கட் பண்ணேன். இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இதை ரெண்டாக கட் பண்ணுறதுக்கே. இப்போ வந்து இதை ரெண்டாக கட் பண்ணதுக்கப்புறம் நடுவில் வந்து இதில் வந்து பால் வருதுங்க. இதையும் வந்துட்டு நம்ம லைட்டாக இதுலேயே கொஞ்சமாக அந்த தோல் பக்கத்தில் இருக்கிற இதை கட் பண்ணிவிட்டு அந்த பால் வந்து தொடச்சி எடுத்துடலாம். இப்போ பால் வந்து நல்லா தொடச்சாச்சு. இப்போ இந்த ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறதையும் நான் மறுபடியும் ரெண்டாக கட் பண்ண போகிறேங்க. அப்போ தான் வந்து சொலையெல்லாம் வந்து அழகாக எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நானும் திருப்பி திருப்பி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், ரெண்டு பக்கம் கட் பண்ணியாச்சு. நீங்களும் ஃபஸ்ட் டைம் பலாப்பழம் வாங்கி இவ்வளோ கஷ்டப்பட்டு உரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அதில் நடுவில் இருக்கிற அந்த பால் வரதையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பலாப்பழம் வந்து உள்ளே நல்லா அப்படியே மஞ்சள் கலரில் பளபளன்னு சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. இப்போ அவங்க வந்து ரெண்டு விரல் விட்டு அழகாக எடுத்து காமிச்சாங்க. ஆனால் ரெண்டு விரலாக பலாப்பழம் வரலங்க. நானும் கஷ்டப்பட்டதாக அந்த தோல் மாதிரி அந்த முடி மாதிரி நிறைய இருக்குது பாருங்களேன், அதெல்லாம் எடுத்துட்டு அப்புறமா ஒவ்வொரு சொலையும் எடுத்தோம். ஆனால் சொலை வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு. உள்ளே வந்து செடியே வந்துருச்சுங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இது நல்லா பழுத்த பழம் அப்படிங்கிறதுனால அந்த விதையில வந்து செடியே வந்துருச்சு.
ஆனால் டேஸ்ட்டு வந்து வேறு லெவல், செம்மையாக இருந்துச்சு. பாருங்கள், இப்படி அப்படியே பாதி பாதியாக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அப்படியே சொலையெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்துட்டோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் முழு பலாப்பழத்தை வந்து உரிக்கிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தெரியாமல் தெரியாமல் நமக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், பலாப்பழம் வந்து ஃபுல்லாக ஓ ஏதோ ஒரு சில கொட்டையில் மட்டும்தான் அந்த முளைப்பு வந்து வராமல் இருந்துச்சு, மற்றது எல்லாமே முளைச்சிருச்சுங்க. இப்போ தம்பி வந்து சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கணும் அப்படின்னா, ஏம்மா நீ வேறு இதையெல்லாம் வீடியோ எடுக்கிறியா அப்படின்ட்டு அவன் அம்மா அம்மா அம்மான்ட்டு இருந்தான். சரி, அப்படியே ஒரு வீடியோவை எடுத்தாச்சு அவனையும். Thanks for வாட்சிங். Bye friends.